நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்டி ராஜ்யத்தின் வரலாறு தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற STR of the Dalada Maligawa Service Due from Harispattuwa என்ற புத்தகத்தின் 695வது பக்கம் இவ்வாறு குறிப்பிடுகின்றது. முகமது லெப்பை மற்றும் உதுமான் லெப்பை ஆகிய இரண்டு முஸ்லிம்கள் தலதா மாளிகைக்கு சொந்தமான பல்லே கம்பஹ கஹவத்த என்ற கிராமத்திற்கு சொந்தம் கொண்டாடி வந்தார்கள். இவர்களுக்குரிய பங்கு என்ன எனில், தலதா மாளிகைக்கு தேவையான உப்பை கரையோர பிரதேசங்களில் இருந்து வழங்குவதாகும். புத்தாண்டு கால பகுதியில் மிகவும் சுத்தமான உப்பை இவர்கள் இருவரும், அதாவது 20 சேர் எனப்படுகின்ற 20 புசல் உப்பை அவர்கள் வருடாந்தம் பண்டிகை காலத்தின் போது தலதா மாளிகைக்கு பரிசாக வழங்கி வந்தார்கள் என்றும், முகமது லெப்பே மற்றும் உதுமான் லெப்பே ஆகிய இரண்டு முஸ்லிம்கள் இதற்கு பொறுப்பாளர்களாக இருந்தார்கள் என்றும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தலதா மாளிகைக்கு உப்பை சேகரித்து வழங்குகின்ற முக்கியமான பொறுப்பு இரண்டு முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் வரலாற்றின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக 1772ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்திற்கு சொந்தமான ராஜகாரிய வரி ஆவணம், அதாவது சர்வீஸ் டேர்னர் ரிஜிஸ்டர் கண்டி என்ற ஆவணத்தில் பின்வரும் விடயம் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முஸ்லிம்கள் அன்றைய காலத்தில் கண்டி மன்னர்களுக்காகவும் கண்டி ராஜ்யத்தின் பிரதானிகளுக்காகவும் ஆற்றிய சேவைகளுக்காக அவர்களுக்கு மாளிகையில் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் விமலதர்ம சூரியன் அவர்களுடைய காலத்தின் முதல் கண்டி ராஜ்யத்திற்கு அழைக்கப்பட்ட முஸ்லிம்கள் கண்டி ராஜ்யத்தின் முக்கிய பணிகளுக்கு அமர்த்தப்பட்டார்கள்.